ஒரு தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறு சதவீதம் முழு சதவீதத்துக்கு ஃபில் ஆகிருக்கு. அப்புறம் அந்த மழை தொடர்ந்து பெஞ்சிட்ருக்கு. ஸோ இதுக்கு திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களை, திருநெல்வேலி மெயினாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, ஏன்னா தாமிரபரணி இந்த ரெண்டு மாவட்டங்கள் மூலமாக போகுது. அதே மாதிரி அந்த பேச்சிப்பாறை,
பெருஞ்சாணி,
பெருஞ்சாணி இவங்களோட தண்ணீர் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் போகுது. தொடர்ந்த மழை இருக்கிறதுனால அந்த பகுதியில் அந்த ஃப்ளட்டு ரெட் அலர்ட்டு இஷ்யூ ஆயிருக்கு. அதுக்கு தேவையான நம்ம முன்னெச்சரிக்கை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அங்கே அந்த பகுதியில் நம்ம எஸ்டிஆர்எஃப், இந்த மாநில பேரிடர் குழுவில் இருந்த பேரிடர் படையில் இருந்த ஏற்கனவே ஒரு ஒன்பது குழுக்கள், இருநூற்றி இருபத்தஞ்சு நபர்களோட ஒன்பது குழுக்கள் மொபிலைஸ் பண்ணி அந்த மாவட்டத்துக்கு டெப்யூட் பண்ணியிருக்கோம்.
மீட்பு படை.
அதே மாதிரி தேசிய பேரிடர் படையில் இருந்த ஒரு நாலு குழுக்கள், நூறு பேருடைய நாலு குழுக்கள் அங்கே டெப்யூட் பண்ணியிருக்கோம். இன்னும் கூடுதலாக நாலு குழுக்கள் மொபிலைஸ் பண்ணி அந்த டிஸ்ட்ரிக்டில் மூவ் பண்ண சொல்லியிருக்கோம். அதே மாதிரி நம்ம ஃபயர்ஸ் அண்ட் ரெஸ்கியூ சர்வீசஸில் இருந்த ஃபயர் சர்வீசஸில் மற்ற மாவட்டங்களில், பக்கத்தில் உள்ள மற்ற மாவட்டங்களில் அந்த மொபிலைஸ் பண்ணி கூடுதலாக மஷின்கள் அண்ட் ஆட்கள் அங்கே மொபிலைஸ் பண்ணி அமைச்சிருக்கோம். ஸோ இதை ரெஸ்கியூ பணியில் இவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி தாமிரபரணி ரிவர் ஓரமாக உள்ள கிட்டக்கிட்ட ரெண்டே கால் லட்சம் மக்களுக்கு ஏற்கனவே நம்ம அந்த ஃப்ளட் வார்னிங் இஷ்யூ பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம எவ்வளோ முன்னெச்சரிக்கை ஏற்பாடு எடுத்தாலும் அதை சொல்ல முடியாது. தண்ணீருடைய வேகம் எவ்வளோ மழை பெய்யுது. ஏன்னா ஏற்கனவே இதுவரை பார்த்தா திருநெல்வேலி மாவட்டத்தில் சராசரி இருபத்தாறு சென்டிமீட்டர் மழை ஒரு சாயந்தரம் ஆறரை மணி வரை, காலையில் எட்டரை மணிலேருந்து சாயந்தரம் ஆறரை மணி வரை இருபத்தாறு சென்டிமீட்டர் சராசரி. சில பகுதியில் ஒரு முப்பது சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெஞ்சிருக்கு. ஸோ அதனால் பொது பொதுமக்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அரசாங்க சார்பாக நம்ம எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய இருக்குது. மெயினாக அந்த ரிவர் ஓரமாக உள்ள மக்கள் பாதுகாப்பான இடத்துக்கு போகணும். அதுக்கு மாவட்ட நிர்வாக சார்பாக நம்ம சென்டர்ஸ் ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் பொதுமக்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும், அந்த சென்டர்ஸ்க்கு மூவ் ஆகணும். ஏன்னா அந்த அணையில் அந்த ரிலீஸ் பண்ண வாட்டர் ஏற்கனவே நம்ம எச்சரிக்கை கொடுத்துருக்கோம், வார்னிங் கொடுத்துருக்கோம், மெசேஜஸ் இந்த குறிஞ்சி செய்தி மூலமாக சொல்லியிருக்கோம். இருந்தாலும் நிறைய பகுதியில் அந்த மக்களுடைய அதை இருக்க ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ பொதுமக்களுக்கு இதை வேண்டுகோள், அந்த பாதுகாப்பான இடத்துக்கு போகணும். ஏன்னா இந்த தண்ணீருடைய வேகம் எவ்வளோ தண்ணி வர்றது, தொடர்ந்த மழை இருந்தால் கூடுதலாக தண்ணி வரப்போ கொஞ்சம் அந்த அபாயம் இரு அபாயம் இருக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் திங் நம்ம பாதுகாப்பாக இருக்கணும், ஒன்றும் உயிரிழப்பு இருக்கக்கூடாது. அதனால் பொதுமக்கள் பாதுகாப்பான இடத்துக்கு போகணும், மாவட்ட நிர்வாகத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும்.
சார், இந்த ஃபுட்டெல்லாம்
ஃபுட்ஸ் பொறுத்தவரையில் தேவைக்கு ஏற்ப சென்டர்ஸ் நம்ம கிட்டக்கிட்ட ஒரு முப்பது சென்டர்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க அந்த தாம்பரம், அந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி அண்ட் கன்னியாகுமரி மாவட்டங்களில். ஸோ அங்கே எவ்வளோ ஏற்கனவே ஒரு ஆயிரம் பேர் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி சாயந்தரம் ஆறு மணி வரை ஒரு தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு சுமார் ஆயிரம் பேர் இந்த சென்டர்ஸ்க்கு மூவ் பண்ணியிருக்கோம். இருபத்தி ஆறு சென்டர்ஸ்க்கு ஆயிரம் பேர் ஏற்கனவே மூவ் பண்ணியிருக்கோம். அதுக்காக அந்த ஃபுட்ஸ் இதெல்லாம் அங்கே சாப்பாடு ரெடி பண்ணியிருக்காங்க. கூடுதலாக மற்ற மக்கள் இப்போ கூட நம்ம அந்த முயற்சி போயிட்டுருக்கு, அந்த மக்களை அங்கேருந்து ஷிஃப்ட் பண்ணி பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு மக் முயற்சி போயிட்டுருக்கு. ஸோ எப்போ எவ்வளோ தேவை இருக்கோ அந்த அளவுக்கு சாப்பாடு இதெல்லாம் ரெடி பண்ணுவோம். ரெடி பண்ணுறதுக்கு மாவட்ட நிர்வாகத்துக்கு நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி அத்தியாவசிய பொருள்கள் அந்த பகுதியில் பாதிப்பு இருக்கும்போது மற்ற பகுதியில் இந்த மூவ் பண்ணி இந்த தேவையான அத்தியாவசிய பொருள்கள் அந்த பகுதியில் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு அதெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். மற்ற மாவட்ட மாவட்டங்கள்ல இந்த பக்கத்தில் உள்ள மாவட்டங்கள்லேருந்து மூவ் பண்ணுறதுக்கு அந்த ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஏற்கனவே நம்ம இங்கே இருந்த உயர் அதிகாரிகள் காலையில் மாண்புமிகு முதலமைச்சர் அது சம்மந்தமாக ஒரு ஆலோசனை எடுத்து ஆலோசனை கூட்டம் போட்டுட்டு அங்கே சீனியர் ஆஃபீஸர்ஸ் அங்கே அமைச்சிருக்கோம். அவங்க அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் போய் அங்கே அந்த கோஆர்டினே கோஆர்டினேட் பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி நமது கூடுதல் தலைமைச் செயலாளரும் ஆணையரின் ஆணையர் அந்த வருவாய் வருவாய் நிர்வாகம் ஆணையரும் இன்றைக்கு நைட்டு கிளம்பி அங்கே அங்கே போகிறாங்க. ஸோ அதுக்கு நம்ம கோஆர்டினேட் பண்ணுவோம். இருந்தாலும் இந்த மழை எந்த அளவுக்கு மழை, என்ன மழை இதுவரை கூட தொடர்ந்து பெஞ்சிருக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய இருக்குது. அப்புறம் நம்ம நிறைய நிர்வாக சார்பாக நிறைய அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இது நம்ம சேஃபாக இருக்க வேண்டிய இருக்குது.
Work may be there, people will stop.
இது சில பகுதியில் ஏற்கனவே இப்போது சில பகுதியில் திருநெல்வேலியில் ஒரு நாலு டிஸ்ட்ரிபியூஷன் டிரான்ஸ்ஃபார்மர், இதே மாதிரி தூத்துக்குடியில் இந்த சில டிஸ்ட்ரிபியூட்டர் இந்த டிஸ்ட்ரிபியூஷன் டிரான்ஸ்ஃபார்மர் மூலமாக பவர் சப்ளை கொடுக்க முடியல. ஸோ பவர் சப்ளை ஃபெயிலியர் கட்டாயமாக சில பகுதியில் பவர் சப்ளை இல்லாமல் இருக்கும். அந்த பகுதியில் ஏற்கனவே நம்ம முன்னாடி இன்றைக்கி மத்தியானத்துக்கு மேலே நம்ம ஒரு சொல்லும்போது எல்லாமே ஒரு டேங்க்ஸ் இதில் எல்லாம் தண்ணி நம்ம பிடிச்ச வைக்கணும். அதே மாதிரி தாழ்வான் பகுதியில் உள்ள மக்கள் அந்த சேஃபான இங்கே சென்டர் ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்கு மூவ் ஆகணும். ஏன்னா அந்த ரொம்ப அந்த வெள்ளம் அதில் இருக்கும்போது சில சமயத்தில் நம்ம எக்யூப்மெண்ட்ஸ் கூட அங்கே ரீச் ஆகாது, வண்டி மூவ் ஆகாது. ஸோ அதுக்கு படகுகள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் அட்வான்ஸில் முன்னெச்சரிக்கையாக நம்ம பாதுகாப்பான இடத்துக்கு அங்கே நிறு அந்த அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க, ஒஃபிஷியல்ஸ் என்ன சொல்கிறாங்க, அரசாங்க சைடில் என்ன என்ன அட்வைசரி இருக்குது, அந்த அறிவுரைப்படி பொதுமக்கள் செய்ய வேண்டிய இருக்கும். அது வேண்டுகோள்.
சார், இப்போ அந்த அத்தியாவசிய பொருளான இந்த பால்லாம் கிடைக்காம எதுவும் அந்த ஏற்பாடு இருக்குமா? ஏன்னா சென்னையிலே அதுக்கு பெரிய பிரச்சனை ஏற்பட்டுச்சு. இப்போ எதனா பண்ணியிருக்குமா சார்?
பாலுக்கு அதை போதியான அளவுக்கு அங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து மூவ் பண்ண சொல்லியிருக்கோம். ஏன்னா அங்கே லோக்கலாக அந்த அந்த பால் ப்ரொடியூஸ் பண்ணுறது ஏதாவது சிக்கல் இருந்தால் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து மூவ் பண்ண சொல்லியிருக்கோம்.
சார், சென்னையில் மழை பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.